Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி வடிவேலோட ஒரு காமெடி, ஓட்டு போடுற காமெடி. என்னப்பா தலைப்பு சீரியஸான தலைப்பு வச்சுட்டு ஆரம்பத்திலே வடிவேல் காமெடின்றீங்களே, வருது பின்னாடி வருது, இன்ட்ரோல சொல்றோம். வடிவேல் காமெடி இருக்கு இல்லைங்களா,
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
அது படத்துல வந்த ஒரு காமெடிங்க. அந்த சின்னத்துல ஒரு குத்து, இந்த சின்னத்துல ஒரு குத்துன்னு சொல்லி உண்மையிலேயே பாருங்க நிஜத்திலே நடந்திருக்கு. எது தெரியுங்களா? அதைத்தானே பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். கடந்த 5ஆம் தேதி அன்று நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை, இது குறித்து ஏற்கனவே நம்ம 2 காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. 2 குத்து வாங்கின காசுக்காக தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்து, மூன்றாவதாக ஒரு குத்து இருக்கு, சப்ஸ்கிரைப் குத்து. நம்ம பதிவிடுகின்ற காணொலி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொன்னாலோ, நம்ம தினந்தோறும் பதிவிடுகின்ற காணொலி நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்கும் கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொன்னாலோ அதற்கு சர்வருக்கு தேவை பாருங்க சப்ஸ்கிரைப். இது வரைக்கும் நம்ம Puthiya Boomi நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தப்பே கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எப்பொழுதுமே பட்டியல் சமூக மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுப்பவர். அவருடைய மேடை பேச்சுகள் எல்லாமே ரொம்ப பிரபலமானது. அதுவும் பாருங்க அவருடைய மறைவுக்கு பிறகு அவர் பேசிய நிறைய ஸ்பீச் அடங்கிய காணொலிகள் பாருங்க சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு.
பகுஜன்ன்றது ஒரு மிஷினரி மூவ்மெண்ட். ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பேசினே இருப்பாங்க. நம்ம ஒரு 4 எம்எல்ஏ ஆயிட்டார் மாதிரி இந்துத்துவா, RSS, Amit Shah, Modi ஒரு முழுங்குற சக்தி எதுகிட்ட இருக்கிறது? நம்ம பகுஜன் கிட்ட தான் இருக்குது. வேற யாருக்கிட்ட கிடையாது. ஸ்டாலினால முடியுமா? அகிலேஷ் யாதவ்ல முடியுமா? தேவகவுடால முடியுமா? இல்ல சந்திரபாபு நாயுடு முடியுமா? முடிய முடியாது.
அவருடைய பாதுகாப்புக்காக, ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் பாதுகாப்புக்காக எப்பவுமே பாருங்க அவரை சுத்தி ஒரு 10-15 நபர்கள் கூட இருந்துட்டே இருப்பாங்களாம். யாரா இருந்தாலும் டக்குன்னு அவ்வளவு சீக்கிரத்தில் அவரை நெருங்கிட முடியாதுங்களாம். அப்படி இருக்கும்போது 6 பேர் கொண்ட ஒரு கும்பலால் எப்படி இந்த சம்பவம் நிகழ்த்தப்பட்டதுங்க? அதுக்கு காரணம் ஒரு சில இடத்துக்கு, அதுவும் குறிப்பாக பாருங்க பெரம்பூரில் வசிக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அயனாவரத்தில் ஒரு புதுசா வீடு கட்டிருக்காராம். அப்படி கட்டுற அந்த புது வீட்டை இரவு தோறும் போய் பார்ப்பாராம். அப்படி போகும்போது 1-2 பேர்கள் தான் பாருங்க அவர் கூட பாதுகாப்பா இருப்பாங்களாம். இதை தெரிந்து கொண்டு திட்டமிட்டு அவரை நோட்டமிட்டு எங்க போறாரு, எங்க வராரு, எப்ப போறாரு, எப்ப திரும்புவாரு, யார் யாரு எந்தெந்த சமயத்தில் எப்ப எவ்வளவு பேர் கூட இருப்பாங்கன்ட்டு ஏற்கனவே அவரை ஃபாலோ பண்ணி திட்டம் போட்டு தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினம் அயனாவரத்தில் அவர் கட்டினுக்கிற புது வீட்டோட பணிகளை பாருங்க வழக்கம் போல பார்க்கறதுக்காக 2 பேர் துணையோடு போயிருக்காரு. போன அந்த சமயத்தில் தான் பாருங்க இதே போல ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். ஃபுட்டு டெலிவரி கொடுப்பதை போல வேஷம் போட்டு வந்துட்டு 3 பைக்கில் 6 பேர் வந்த கும்பல் இதை போல ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்காங்க. இது தொடர்பாக பாருங்க இதுவரை 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அப்படி 8 பேரை கைது பண்ணதுல மிக முக்கியமான ஒரு நபர் பாருங்க ஒரு ஆட்டோ டிரைவர். அந்த ஆட்டோ டிரைவர் தான் பாருங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எங்க போவாரு, எங்க வருவாரு, எந்தெந்த சமயத்துல யார் யார் கூட இருப்பாங்கன்ற ஒரு ஸ்கெட்சை பாருங்க அந்த கும்பலுக்கு அந்த ஆட்டோ டிரைவர் தான் போட்டு கொடுத்துருக்காராம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மறைவுக்காக எவ்வளோ பேர் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க, வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா பாருங்க ஊருக்குள்ள ஒருத்தர் தெரிவிச்ச வருத்தமும் சரி இரங்கலும் சரி சொல்ல முடியாது, தாங்க முடியாதது.
எங்க
வானத்தில் தோன்றுகின்ற நட்சத்திரங்களை கூட எண்ணி விடலாம். ஆனா பாருங்க, தற்குறிமலை வருத்தப்பட்டு இரங்கல் தெரிவிக்கின்ற அந்த சோகத்தை யாராலுமே எண்ண முடியாது. அந்த அளவுக்கு பாருங்க, ஒரு படுபயங்கரமான சோகத்துல மூழ்கி இரங்கல் தெரிவிச்சார்.
ஒரு துக்ககரமான நேரத்தில் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய மாநில தலைவராக இருந்து 2 நாட்களுக்கு முன்பு நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்திற்கு வந்து அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து நம்முடைய கட்சியின் சார்பாக இரங்கலை தெரிவிப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம்.
சும்மா இரங்கல் மட்டும் தெரிவிச்சுட்டு போனா போதுமா? போகக்கூடாது. ஏன் போகணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் இருக்கிற காரணம் எல்லாமே பாருங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கேள்விக்குறியாகிவிட்டது. அப்படி சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கேள்விக்குறியானதுக்கு காரணமே கடந்த 3 ஆண்டு காலத்துல திமுக கட்சி பண்ண ஆட்சியால தான்.
டெல்லியில் காலை 11 மணிக்கு நம்முடைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் தலைமையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்க இருக்கிறது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக்கி இருக்குது.
அப்ப 3 ஆண்டுகளுக்கு முன்பாக அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படிங்க? பேசக்கூடாது, மூச்சு.
தமிழகத்தில் இது போன்று நடந்திருக்க கூடாது, இதுவரை நடந்ததில்லை. ஆனால் முதன் முதலாக சென்னையில் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் பட்ட பகல்ல அவர் கட்டி கொண்டிருக்கக்கூடிய வீட்டினுடைய வாசல்ல ஒரு கூலிப்படையினுடைய தாக்குதல்ல அங்கேயே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
உலக நாடுகளே வந்து தமிழ்நாட்டில் எப்படிப்பா நீங்க சட்டம் ஒழுங்கா மெயின்டைன் பண்றீங்க, அந்த டெக்னிக்கை எங்களுக்கும் கற்றுக் கொடுங்கன்ட்டு உலக நாடுகள் எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்களுக்கும் அதை கற்றுக் கொடுங்கன்னு சொல்ற அளவுக்கு பாருங்க, அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு உலக நாடுகளுக்கெல்லாம் முன்னோடியாக பேணி காத்து கொண்டிருந்தார்கள். அப்ப தூத்துக்குடி சம்பவம் அது இங்க நடக்கல, உகாண்டால நடந்தது. 13 பேரை சுட்டு கொன்னது அது கனவுல கண்டது. முறையான அனுமதி கூட வாங்காம பண்ணாங்கன்னு சொன்னாங்களே, அது திமுக போய் சொன்னது. தமிழ்நாட்டில் குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து போராட்டம் செய்தவர்கள் மீது நடந்த காவல்துறையோட அடக்குமுறை இதெல்லாம் ஐயோ, நீங்க பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல நடந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டு கணக்கில் எழுதுனா எப்படிங்க? அந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டில் எதுவும் நடக்கவே இல்லை. அப்ப மாணவர்கள், ஆசிரியர்கள், ஐயோ நீங்க எந்த பட்டியலை நீங்க எடுத்து விட்டாலும் அது எல்லாமே பாருங்க தமிழ்நாடு கிடையாது, நம்ம நாட்டை கடந்து வேற எந்தெந்தோ பக்கத்து பக்கத்து நாட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து அதிமுக ஆட்சி கணக்கில் நீங்க சேர்க்கறீங்கன்றேன். திமுக கட்சி ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3 வருஷத்துல தான் பாருங்க தமிழ்நாட்டை நடக்கக்கூடாதான் நடந்து ஒரு வழி ஆயிடுச்சு. ஆனா அதற்கு முன்பாக வரை அதிமுக கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒயிட் கலரே பாருங்க, வெட்டி தலகுனிகிற அளவுக்கு உண்டான ஒயிட்டா கிளீனா இருந்தது தமிழ்நாட்டில் நம்ம இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் ஆட்சியில் இருந்த சமயத்தில். ஆனா இப்ப அப்படி கிடையாதுங்களே. ஒட்டுமொத்தமாக பாருங்க, திமுக கட்சி ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு உளவுத்துறை ஃபெயிலியது.
யார் அதெல்லாம் சொன்னா?
காவல்துறை தகவல் கொடுக்கிற உளவுத்துறையே ஃபெயில் ஆச்சுன்னு சொல்லும் போது தகவலை பெறுகின்ற காவல்துறை மட்டும் நாங்க கேள்விக்குறியாகி விட்டது சட்டம் ஒழுங்கு திமுக கட்சி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு.
இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அதனால்தான் எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டில் இதை போல சம்பவங்கள் கண்டினியூவா நடந்துனே இருக்குது. அப்படி கண்டினியூவா நடக்கிற அந்த சம்பவங்களை தொடர்ந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் சம்பவம். இப்படி தற்குறிமலை மற்றும் தற்குறிமலை அண்ட் கோ கட்சியை சேர்ந்தவங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவிற்கு பிறகு சோகத்தோடு இரங்கல் தெரிவித்த கையோடு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்தும் திமுக கட்சியை குறித்தும் இதே போல விமர்சனம் செய்து கொண்டிருப்பது ஒரு பக்கம், தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து குத்துனது ஒரு பக்கம், நாங்க சோகத்தோடு இருக்கோம்பா சொல்லி மாள முடியாத வருத்தத்துல இருக்கணும்னு சொல்லி ஒரு குத்து ஒரு பக்கம், அடுத்து இந்த பக்கம் இன்னொரு சின்னத்துல ஒரு குத்து குத்துற மாதிரியே இந்த பதிவை பாருங்க. இந்த பிரபல ரவுடி ஆம்ஸ்ட்ராங்கால் எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்து தவித்துக் கொண்டிருக்கிறது தெரியுமா? அவர்கள் குடும்பத்துக்கு எல்லாம் யாரு ஆறுதல் சொல்லுவாங்க எடுபடி? நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் போட்ட பதிவை டேக் பண்ணி தான் பாருங்க, அவருக்கு பதில் சொல்லும் விதமாக எடுபடின்ற வார்த்தையை சேர்த்து இந்த பதிவை போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விபரத்தை தேடி தோண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களே பர்பஸா வாண்டடா முன்னாடி வந்து அட்டனன்ஸ் போட்டாங்க. அது குறித்து நேற்றைக்கு முன்தினம் பதிவு செய்த ஒரு காணொலியோட தொடர்ச்சியாக இன்றைக்கு பதிவுடன் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த காணொலி தான் இந்த காணொலி. இந்த சம்பவத்திற்கு பின்னாடி இருக்கிற பின்னணி நாங்க தான் உண்மையான பின்னணியை யாரும் தேடி ஓடி உங்க டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணிக்காதீங்கன்ட்டு அவங்களே உண்மையை ஒத்துனாங்க பாத்தீங்களா? நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து தற்குறிமலை சொன்னதை போலதான் பாருங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, உடனடியாக இந்த குற்றத்தை யார் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பின்னணியை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கன்ற ஒரு ரேஞ்சில் பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த பதிவை டேக் பண்ணி இதை போல இந்த ஆம்ஸ்ட்ராங் என்பவர் ஒரு ரவுடி, அவரால் எத்தனை குடும்பம் நடுத்தருக்கு வந்திருக்காங்க, அந்த குடும்பத்துல யார் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பதிவை யார் போடுறதுங்க? அந்த பதிவை போட்டது யாருன்னு கொஞ்சம் மேல பாருங்க. தற்கொலை மலையோட வார் ரூமை சேர்ந்த ஸ்டாஃபுங்க.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
அந்த இடத்துல தான் இவங்களுக்கு இவங்களே காட்டி கொடுத்துனாங்க. தற்கொலை மலை அவங்க வார் ரூம் ஸ்டாஃபை வச்சு இதை போல ஒரு பதிவை போட்டு ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறான்னு சொல்லி அவரே மாட்டினாரு.
போடா போடா புண்ணாக்கு, போடா போடா புண்ணாக்கு, அண்ணாமலையை எதுக்கு உழைக்கிற வேலை? போடா போடா புண்ணாக்கு.
ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து நீதி நேர்மை நியாயம் எப்பவுமே உண்மையின் பக்கம் தான் நிற்கிற ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இந்த பக்கம் போய் தற்கொலை மலை பேசினாரு. அடுத்த பக்கம் வந்து அவங்க வார் ரூம் ஸ்டாஃபை வச்சு இதை போல ஆம்ஸ்ட்ராங் ஒரு ரவுடின்னு ஒரு பதிவை ஏன் போடுறாங்கன்னு சொன்னா இவங்களோட பின்னணி வெளியே வந்துச்சு அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக. இந்த கொலை பின்னணியில் இருக்கிற உண்மையான காரணம் என்னவென்றால் ஆருத்ரா சம்பந்தமுடைய பிரச்சனை. ஆருத்ரா கோல்டு நிறுவனம் மோசடி எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் 4000 முதல் 5000 கோடி வரை மக்கள் பணத்தை ஒட்டுமொத்தமாக வாயில போட்டுன்னு இழுத்து மூடின ஆருத்ரா. அந்த ஆருத்ராக்கு பின்னாடி இருக்கிற எந்த கட்சி பக்கபலமாக இருந்து அவங்கள பாதுகாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயமா எல்லாருக்குமே தெரியும். ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Particularly BJP.
அந்த கட்சி தான் அவர்களுக்கு பக்கபலமாக பாதுகாப்பாக தோளோடு தோள் கொடுத்து தோழனாக மட்டும் கிடையாது, ஒரு தூணாக அவங்கள தாங்கி இருந்துக்கோங்கன்னு சொல்லி ஆருத்ரா ஹரீஷ்னு சொன்னா யாரோட முகம் பக்கத்துல வந்து நிற்குங்க? இந்த ரெண்டு பேரோட முகம் தான் முன்னாடி வந்து நிற்கும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவராக மட்டும் அல்லாமல் அவர் ஒரு வழக்கறிஞர், அட்வொகேட். எக்கச்சக்கமான கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவாராம். அப்படி அவர் ஈடுபட்ட நிறைய கட்ட பஞ்சாயத்துகளில் ஒன்றுதான் பாருங்க இந்த ஆருத்ரா. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஈடுபட்ட இந்த ஆருத்ரா கட்ட பஞ்சாயத்துல மிகப்பெரிய முகமாக இருப்பவர் யாருன்னா ஆற்காடு சுரேஷ். நக்கீரர் தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் பாருங்க, ஆதாரபூர்வமான ஒவ்வொரு பதிலா அடுக்கடுக்கு அடுக்குனாரு.
ஆருத்ரா கேஸ்ன்றது ரொம்ப மோசமான கேஸ் சார். தமிழ்நாட்டில் சூசைட் பண்ணி இறந்தவங்க ஆருத்ரா கேஸ்ல 50 பேர், மொத்தம் 5000 கோடி ரூபாய் அதுல இன்வால்வ் ஆயிருக்கு. அதுல அண்ணாமலை மேல அலிகேஷன் இருக்கு எதிர்கட்சி. அதே மாதிரி ஹரீஷ்ன்ற ஒருத்தன் வந்து பிஜேபி நிர்வாகியாவே இருந்திருக்கான். அது மாதிரி இருந்திருக்காங்க சார். அலெக்ஸ்னு ஒரு லாயர் இப்போ குண்டாஸ் போட்டாங்க. இவ ஆம்ஸ்ட்ராங் இன்வால்வ்டு அந்த பண விஷயத்துல, மோசடி விஷயத்துல ஆம்ஸ்ட்ராங் இன்வால்வ்டு. அதே மாதிரி அந்த ஆற்காடு சுரேஷ்ன்றவன் இன்வால்வ்டு.
இந்த சம்பவத்தை பேச தொடங்கி ஆருத்ராக்குள்ள நம்ம போன உடனே ஒரு சில நண்பர்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும், இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்ட்டு. இதற்கு பின்னணியில் இருக்கிற ஒரு உண்மையான பின்னணியே ஆருத்ரா அப்படின்ற ஒரு பின்னணி தான்ட்டு நாங்க சொல்லலைங்க, தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் சொல்றாரு.
இதுல வந்து அந்த ஆருத்ரா என்ற பொதுமக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சு 5000 கோடி கொள்ளை அடிச்சு 50 பேர் சூசைட் பண்ண அந்த கொள்ள பணத்தை பங்கு போட்டதுல வந்த தகராறு இது. அந்த கொள்ள பணத்தை பங்கு போட்டதுல வந்த தகராறு இது.
முதல்ல தற்குறி மலை இதுக்குள்ள வந்து ரொம்ப அதிகப்படியாக மூழ்கினதுக்கு காரணம் யாரோ இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நினைப்புல உள்ள வந்துட்டாரு. ஆனா பாருங்க, உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதற்கு பின்னணியில், இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இருப்பது ஆருத்ரா பிரச்சனை அப்படின்னு சொல்லி. ஆருத்ரா பிரச்சனை இதோட பின்னணியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது ஆருத்ரா பின்னணியில் இருந்தது யாருங்க?
என் பேர் அண்ணாமலை.
நானே தான் அது, வேற எந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம்னு அவரே உண்மையை வந்து ஒத்துக்கிறாரு. அப்படி பாருங்க, ஆருத்ரா பின்னணி இந்த பிரச்சனைக்குள்ள இருக்கு. இந்த பிரச்சனைக்குள்ள இருக்கிற ஆருத்ராவோட பின்னணியிலுக்குள்ள ஒட்டுமொத்தமாகவே தற்கொலை மலையான் கோ தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் ஆருத்ரா தான் இருக்கு அப்படின்னு ஒரு உண்மை வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மிகப்பெரிய தலைவர்லாம் கிடையாது, அவர் ஒரு ரவுடின்ற ஒரு ரேஞ்சில் இவரோட வார் ரூம் ஸ்டாஃபை வச்சு இந்த மாதிரி ஒரு பதிவெல்லாம் போட்டு ஊருக்குள்ள சமூக வலைதளங்களுள்ள சுத்த உள்ளன்னா எப்படிங்க? நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி அவர் ஒன்றும் பெரிய தியாகி கிடையாதுங்க, அவர் மிகப்பெரிய ரவுடி. அவருக்கு இதே போல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்ட்டு எல்லாரும் சோகத்துல மூழ்கி அழுதுனுக்குறீங்க. ஆனால் அவரால் எத்தனை குடும்பங்களுக்கு இதே போல சோகம் நிகழ்ந்திருக்கும்? அதுக்கெல்லாம் யாருங்க பதில் சொல்லுவாங்க? எந்திரிச்சு போய் வேற வேலையை பாருங்க ஐயா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பார் ரூம் ஸ்டாஃபை வச்சே போடுறான்னு சொல்லும் போது அப்ப இதற்கு பின்னணியில் இருக்கிற ஆருத்ரா பிரச்சனை தான், அதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை நாங்க தான்ப்பான்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க இல்லைங்களா? தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு ஒரு உதாரணம். அந்த உதாரணம் பாருங்க, தவளைக்கே தெரியுமான்னு தெரியாது, தன்னோட வாயால் தான் தான் கெட்டு போக போறோம் அப்படின்னு ஒரு உண்மை தனக்கே தெரியுமா தெரியாதான்ற உண்மை பாருங்க, தவளைக்கு தெரியுமான்னு தெரியாது. இருந்தாலும் பாருங்க உதாரணம் சொல்லுவாங்க, தவளை தன் வாயால் கெடும்னு. இந்த மெகா சைஸ் தவளை அவரோட வாயாலேயே கெட்டுச்சு பாத்தீங்களா?
ஊருக்கும் உலகத்திற்கும் பாருங்க சோகத்தோட வந்து இரங்கல் தெரிவிப்பதை போல சோகத்தை ஷேர் பண்ணிப்பாரு. உள்ளுக்குள்ள வந்து வார் ரூம் ஸ்டாஃபை தூண்டி விட்டு, எப்பா அவர்லாம் ஒன்றும் பெரிய உத்தமெல்லாம் கிடையாது, பெரிய ரவுடின்ற ஒரு போஸ்டர்லாம் போட்டு விடுங்கப்பா. வெளியே வந்து ஐயோ மாபெரும் தலைவர் இதை போல அநியாயம் பண்ணிட்டாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான். திமுக கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பாருங்க உளவுத்துறை ஒட்டுமொத்தமாக ஃபெயில் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த உளவுத்துறை ஃபெயிலியர் என்பது உண்மையிலேயே எது தெரியுங்களா? பட்ட பகல்ல நாடாளுமன்றத்துக்குள்ளவே வந்து இந்த கலர் குப்பி அல்லது கலர் குண்டுகளை வீசினாங்க இல்லைங்களா? ரோட்ல போற யாரோ அந்த 4 பேர் அவங்களாம் யாருன்னே தெரியாது. இந்த ஆட்சி நல்லா போயிருக்குது, உலக நாடுகள் மத்தியில் பெரிய அளவுல பேரும் பெருமையும் வந்து சேர்ந்துருக்குது. அதுக்காக இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வரணுன்றதுக்காக உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச சதிங்க இது. அப்படியெல்லாம் சொல்லி எஸ்கேப் ஆக முடியாது. ஏனென்றால் பாருங்க, அந்த 4 பேரும் உள்ள வரத்துக்கு காரணமாக இருந்ததே நம்ம மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி கொடுத்த பாஸ் மூலமாகத்தான். உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசத்துல ஏதோ ஒரு வேகத்துல ஏதோ ஒரு கோபத்துல திடீர்னு உள்ள வந்து எதிர்பாராத விதமாக இதை போல பண்ணல. அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு திட்டத்தை பாருங்க, திட்டம் போட்டு பல நாட்களாக பிளான் பண்ணி பண்ண இந்த விஷயம்லாம் உளவுத்துறைக்கு எப்படிங்க தெரியாம போச்சு? எப்படி கோட்டை விட்டாங்க? இதை போல கோட்டை விட்ட காரணத்திற்காக உளவுத்துறை சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான எத்தனை அதிகாரிகளை பாருங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க, பணி நீக்கம் பண்ணாங்க, இடம் மாற்றம் பண்ணாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அப்படி என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு ஏதாவது தெரியப்படுத்தினாங்க? எதுவுமே கிடையாது. இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் பண்ணுங்கோ, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்ன நூற்றுக்கணக்கான எம்பியை தான் பாருங்க எதிர்கட்சி எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஒட்டுமொத்த நாட்டையே அதிர வைக்கும் இதை போல ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்கூட்டியே பாருங்க யாருமே தெரிஞ்ச தகவல் கொடுக்க முடியாதவாறு மொத்த உளவுத்துறையும் ஃபெயில் ஆயிடுச்சு. அப்ப இந்த இடத்துல தமிழ்நாட்டில் உளவுத்துறை கோட்டை விட்டாங்க, உளவுத்துறை ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்ற விஷயத்தை பார்க்கும்பொழுது ஓனானை பார்த்து உன் முதுகு கோணலும் ஒட்டகம் சொல்ற மாதிரி இல்லைங்க, இல்லைங்கன்னு இல்லை. அந்த உதாரணத்துக்கு சொந்தக்காரர்கள் இவங்க தான். இந்த சம்பவத்திற்கு பின்னாடி இருக்கிற பின்னணி, உண்மையான பின்னணிக்கு சொந்தமான பின்னணி நாங்க தான் அப்படின்ற ஒரு உண்மையும் பாருங்க அவங்க வார் ரூம் வழியாகவே தற்கொலை மலையை தெரியப்படுத்தாரு. மறைந்தவர் ஒன்றும் தியாகி அல்ல, அவர் மிகப்பெரிய ரவுடி, எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேற வேலையை பாருங்கப்பா, இந்த ஆருத்ரா பின்னணிலாம் தோன்ற வேலை வச்சுக்காதீங்க பாண்ட ஒரு விஷயத்தையும் தவளை தன் வாயால கெடும்னு அவங்க வாயால கெட்டாங்க பாத்தீங்களா. இந்த சம்பவம் தொடர்புடைய கைதானவர்கள் 8 பேர்ல பாருங்க இவங்க கட்சியை சேர்ந்த SC/ST மாநில பிரிவோட செயலாளரான செல்வராஜ் என்பவர். ஸோ எங்க அவர் மூலமாக விசாரணையில பாருங்க தற்கொலை மலையும் உள்ள வந்து சேர்ந்துட போறாரோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் அவர் ஒன்றும் தியாகி கிடையாதுங்க, அவர் ரவுடின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையை ரொம்ப நாளைக்கு மூடி மூடலாம் வைக்க முடியாது. ஏதாவது ஒரு மூலமாக, யாராவது ஒருவர் மூலமாக பாருங்க மூடி வைக்கிற உண்மை வெளியே வந்து தான் தீரணும். அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல விசாரணைக்கு பிறகு இதோட பின்னணியில யார் இருக்கிறாங்கன்னு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இதற்கு பின்னணியில் நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு உண்மையை ஒட்டுமொத்தமாகவே தற்கொலை மலை தெரியப்படுத்திட்டார். ஸோ அவர் தெரியப்படுத்தின அந்த உண்மையை குறித்தும் இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கேட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.